திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள திருமலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் முழங்க முருகன் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாண நிகழ்வானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. நத்தம் அருகே திருமலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சஷ்டி விரத நிகழ்ச்சி நடந்து வருகிறது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கந்தசஷ்டி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் இன்று நடைபெற்றது. இதையொட்டி அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் எழுந்தருளி பொதுமக்களுக்கு காட்சி அளித்தனர். காஞ்சிபுரம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு திருப்பணிகள் மேற்கொள்ள காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பாலலாய உற்சவம் நடைபெற்றது. கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம் உடையவர் சன்னதிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பாலலாயம் செய்யப்பட்டது. உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்யப்பட்டு அதற்கான திருப்பணிகள் தொடங்கப்பட உள்ளது. கும்பாபிஷேக விழாவிற்கான திருப்பணிகள் நடைபெற உள்ள நிலையில் கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம் உடையவர் சன்னதி ஆகியவற்றிற்கு பாலலாய உற்சவம் இன்று அதிகாலையில் நடைபெற்றது. பாலலாய உற்சவத்தை ஒட்டி ஸ்ரீதேவி பூமிதேவியுடன் வரதராஜ பெருமாள் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளி சிறப்பு திருமஞ்சனங்கள் நடத்தி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். பாலலாய உற்சவத்தில் பக்தர்களும் உபயதாரர்களும் பெரும் திரளானோர் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாளை சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். காரைக்கால் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் ஸ்ரீ சிவலோகநாதர் ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவ வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த தலத்தெரு பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் வள்ளி தேவசேன முருகபெருமான் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் ஆலய வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். மதுரை மேலூர் மேலூர் அருகே பழமுதிர்ச்சோலையில் கந்தசஷ்டி விழாவையொட்டி நடைபெற்ற முருகபெருமானின் திருக்கல்யாண உற்சவம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. இதனையடுத்து சஷ்டி விழாவின் ஏழாம் நாளான இன்று முருகபெருமான் மற்றும் வள்ளி தெய்வானை ஆகியோருக்கு திருக்கல்யாணம் சோலைமலை மண்டபத்தில் நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் இருந்து கொண்டு வரப்பட்ட சீர்வரிசை பொருட்களை வரவேற்று மணமேடையில் உள்ள முருகபெருமானுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி நிறைவு நாள் நிகழ்ச்சியாக இன்று சண்முகர் திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி திருத்தணி சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் கந்தசஷ்டியை முன்னிட்டு உற்சவர் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலில் கந்தசஷ்டி நிகழ்வு நவம்பர் இரண்டாம் தேதி தொடங்கியது. உற்சவர் சண்முக பெருமாளுக்கு தினந்தோறும் லட்சார்ச்சனை நடைபெற்றது. சீர்வரிசை பொருட்கள் பக்தர்கள் எடுத்து வந்து பொருட்களுடன் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானை தாயாருக்கும் திருக்கல்யாணம் இனிதாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரளான பக்தர்களுக்கு திருக்கோயில் சார்பில் திருமாங்கல்ய பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ் வேலூர் மாவட்டம் வேலூர் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் நேற்று சூரசம்ஹாரம் நிறைவடைந்ததை அடுத்து இன்று இரவு ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
धर्मरद्यतां वृद्धि समृद्धिरस्तु, प्रजासमृद्धिरस्तु, शुभं कर्मास्तु। श्री सुब्रह्मण्य प्रियतां प्रियतां भगवान् श्री शिवसुब्रह्मण्यः। ओम वं वरुणाय नमः। रविग्रामिणो वारिसंतिष्ठस्य वाजिनः सुरभिमौकाप्रणाय। ओम सुमनसः सौमनस्यमस्तु। ओम अक्षतम्
வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் கந்தசஷ்டி நிறைவுற்று நேற்று சூரபதுமன் சம்ஹாரம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று இரவு ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணமானது நடைபெற்றது.
पश्यति सोना भवन्तु या साधुराजा वरुणो या दिवत्ये सत्याण्डदेवो संजनान मधुस्वस्तुतो या पापकास्ताना पश्यति सोना।
पुनरे देव्यागात् श्रीपत्रे सर्वो वितपृष्टाः तया वदन्तः सतमाद्येषु
மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டு ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து யாகமானது நடைபெற்றது. இதில் பட்டு வஸ்திரங்கள், பூக்கள், பழங்கள், மூலிகைகளை யாகத்திலிட்டு பூர்ணாகதியானது நடைபெற்றது. சுவாமி மாலை மாற்றும் வைபவம் நடந்தது. பின்னர் ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானைக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்வு மேளதாளங்கள் முழங்க நடைபெற்றது.
சிவாभ्यां नमः। शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे
संस्कारै संस्कृत्ये कुण्डमध्ये ॐ आं शिवाज्ञासनाय नमः।
எம் மணிமாறன் நாமாகிரஸ்ய மாலதி நாம்யாயாः சந்திரன் நாமாகிரஸ்ய வி கே தியாகராஜன் செட்டியார் நாமாகிரஸ்ய சர்வேஷாம் வந்துருங்க. எல்லாரும் அவங்க கோத்திரம் சொல்லிக்கோ, நட்சத்திரம் சொல்லி.
இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் சுவாமி திருக்கல்யாணம் நடந்தது. இதன் பின்னர் மகா தீபாராதனைகள் நடந்தது. பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
परब्रह्मगोत्रोद्भवा हिरण्यगर्भशर्मणो नप्त्री काश्यपशर्मणः पौत्री माहेन्द्रस्य सङ्कल्पतनया श्रीदेवसेनानाभितत्त्वमहं न जाने। ॐ परशिव परापरव शिव परमेश्वर परञ्ज्योति परमात्मा पञ्चारिषेय प्रवरान्वित परशिवगोत्रोद्भवम् शान्तशर्मणो नप्त्रे ईश्वर शर्मणः पौत्री
ஈஸ்வரேஹம் சர்வபூதானாம் த்வாமிஹோ பக்வயே ஸ்ரயா அனசக்தா மமாஹூதிம் ராஜச்சமதீமஹி
चन्द्रां प्रभासां यश पशूनां रूपमन्यस्य महिषीं श्रयतां यशः।
கர்தமேன பிரஜா பூதாமயி சம்பவ. நல்லா ஆடுங்க.
இருப்பா இருப்பா இருப்பா, இன்னும் மாங்கல்யதாரணம் ஆகலை, இரு. ஆனாதான் ஆனந்தம். இப்பதான் ஆக போகுது மாங்கல்யதாரணம். வாசிங்க வாசிங்க. குளத்தூர் குளத்தூர் இந்த பக்கம் காட்டுங்க. சங்கவாத்தியம் வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, திரு கல்யாண முருகப் பெருமானுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகப் பெருமானுக்கு, பள்ளிமலை முருகப் பெருமானுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஜெயந்திநாதனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. இந்த அளவிலே முதலிலே தேவசேனாவிற்கு திருமாங்கல்யதாரண நிகழ்ச்சி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ஓம் அக்னிமேன புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவ மிருத்யுஜம்.
ஓதாரம் ரத்னதாதமம்.